அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு விஷயங்க. தினம்தோறும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம நெத்தியில் இட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு பொருளை தான் நம்ம தயாரிக்க போகிறோம். இப்போ குங்குமம், இந்த வசியமை அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் நம்மை வந்து கெட்ட சக்திகளிலிருந்து காப்பதற்காக நம்ம ஒரு சிறப்பான ஒரு பொட்டு தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். இது வந்து எதற்காக இந்த பொட்டு வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெளியில் போகும்போது நமக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியை நீக்கவும், நம்ம எந்த ஒரு வேலை முடியணும்னு நினச்சிக்கிட்டு போனாலும் அந்த வேலை நமக்கு சாதகமாக முடியவும் நம்ம இந்த பொட்டை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இதற்கு அடிப்படையான தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அரகஜா தான். இந்த அரகஜா வந்து பேஸ்ட் ஃபார்மில் இருக்குது. ஏற்கனவே இந்த அரகஜாவை பற்றி நம்ம சேனலில் மூன்று வருடங்களுக்கு முன்பு நம்ம போட்டிருக்கிறோம். அரகஜா, புனுகு, கோரோசனை இதை பற்றிலாம் நம்ம போட்டிருக்கிறோம். பட் ஆனால் இந்த பொட்டு ரெடி பண்ணுறதை பற்றி நம்ம போடவே இல்லை. இது வந்து சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே வச்சுக்கலாம். சில பேரெல்லாம் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடும், தொட்டதெல்லாம் தோல்வியாக முடியும். அப்படிப்பட்டவர்கள் இதை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். இந்த அரகஜா வந்து நாட்டு மருந்து கடைகளில் விற்கும். பேசிக்காக எதற்காக பயன்படுத்துகிறாங்கன்னா, நம்ம வீட்டில் நெத்தியில் நம்ம தினந்தோறும் வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். இதற்கு மேலே நிறைய பேர் குங்குமம் வச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன் கோவிலுக்கு வந்து நம்ம பொருள்லாம் வாங்கி தரோம். இப்போ சிவராத்திரி அல்லது பிரதோஷத்துக்கு வாங்கி தரோம்னா சிவபெருமான் வந்து இந்த அரகஜாவை வாங்கி தருவாங்க. அதே போல் பைரவருக்கு தேய்பிரை அஷ்டமியில் நம்ம அபிஷேக பொருட்கள்லாம் வாங்கி தரும்போது அவரும் வந்து சிவபெருமான் மாரி மாதிரியே வந்து அபிஷேக பிரியர், வாசனையான பொருட்கள் எல்லாம் பிடிக்கும். அதனால் அவருக்கும் நம்ம இந்த அரகஜாவை வாங்கி தருவோம். மேலும் அரகஜா அப்படின்னு சொன்னாலே குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட அந்த குலதெய்வத்தை தெரிந்து கொள்வதற்காக இந்த அரகஜாவை அவங்க வீட்டில் வந்து பயன்படுத்தினா குலதெய்வம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அந்த குலதெய்வத்தை தெரிஞ்சு கொள்வதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து ஒரு சொம்பு மாதிரி எடுத்துக்கோங்க. பித்தளை சொம்போ வெள்ளி சொம்போ அல்லது மண் சொம்போ நீங்கள் எடுத்துக்கிட்டு அதில் தண்ணீர் நிரப்பிட்டு அந்த தண்ணீரில் வந்து நீங்கள் மஞ்சள், குங்குமம், உதிரி பூக்கள் போடலாம். வேணா நீங்கள் ஏலக்காய், பச்சை கற்பூரம் கூட போட்டுக்கலாம். ஆனால் அந்த சொம்புக்கு மேலே நீங்கள் வைக்கக்கூடிய பொட்டு இருக்குது பாருங்கள், அது வந்து இந்த அரகஜாவையும் மஞ்சளோ அல்லது அரகஜாவோட சந்தனத்தையோ கலந்து அதுங்களை பொட்டு வச்சு அதற்கு மேலே நீங்கள் குங்குமம் வைங்க. இந்த வாசனைக்கு குலதெய்வம்லாம் யாருக்கு தெரியாமல் இருக்குதோ அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். இதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை பண்ணும்போது அது காலை நேரத்தில் செய்தாலும் சரி அல்லது மாலை நேரத்தில் செய்தாலும் சரி, இப்படி செஞ்சு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வையுங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் இதை மாதிரி ஒரு வெள்ளி பித்தளை சொம்பு அதை மாதிரி எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். இந்த தண்ணீரில் மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், உதிரி பூக்கள் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போடக்கூடிய பொருட்கள் மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம பொட்டு வைப்போம்ல, யூஸ்வலாக மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சுடுவோம். ஆனால் இந்த மஞ்சளோட நீங்கள் வந்து ஜஸ்ட்டு இந்த அரகஜாவையும் நீங்கள் சேர்த்து சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை ரெண்டுத்தையும் ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கி அதை வந்து நீங்கள் பொட்டாக வைக்கணும். ஸோ நம்ம மஞ்சளையும் அரகஜாவையும் மிக்ஸ் பண்ணி இதை மாதிரி ஒரு பொட்டு மாதிரி இங்கே இதுங்க வச்சுட்டு இதற்கு மேலே நீங்கள் வந்து குங்குமம் வச்சுடுங்க. அப்படி வச்சிட்டிங்கன்னா அந்த வாசனைக்கு வந்து எல்லா தெரியாத குலதெய்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளோதான். இதை மாதிரி நீங்கள் இந்த சொம்பை ஒவ்வொரு நாளும் வெள்ளிக்கிழமையில் உங்கள் பூஜை அறையில் வைங்க. உங்களுக்கு குலதெய்வம் என்ன குலதெய்வம்னு தெரிகிற வரைக்கும் இதை நீங்கள் செய்யலாங்க. மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை நம்ம குளிப்பதற்கு பயன்படுத்திக்கலாம், வீடு முழுக்க தெளிக்கலாம், இல்லை செடிகளுக்கு ஊற்றலாம். இந்த மாதிரி வழியில் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு. இப்போ முக்கியமான விஷயம், இந்த அரகஜாவை பயன்படுத்தி நம்ம தினம்தோறும் நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு பொட்டு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுவே கூட வந்து நிறைய பேர் அப்படியே டைரெக்டாக இந்த அரகஜாவே வச்சு மேலே குங்குமம் வந்து வச்சுப்பாங்க. இப்போ அதை விட நம்ம இன்னும் ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு பொட்டை தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போது எந்த பொருளை வந்து நம்ம அரகஜா கூட சேர்த்து அதை வந்து நம்ம நெற்றியில் பொட்டு வச்சோன்னா இன்னும் ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி அடையலாம். வெற்றி அடையலான்னா உங்களுடைய உழைப்பு, விடாமுயற்சி, அதை எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். உங்களால் ஆன முயற்சிகளை நீங்கள் போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அது கூட நம்ம இதை மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதனால் இந்த ஒரு பொட்டை மட்டும் நம்ம நெத்தியில் வச்சுட்டு எனக்கு எல்லாமே வெற்றி வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இதை நம்ம வச்சோம்னா ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி நமக்கு இருக்கும். அந்த கெட்டதுகள்லாம் எதுவுமே நம்மளை பண்ணாது. கெட்ட சக்திகள், பிறரோட தீய எண்ணங்கள், பொறாமை, அதை மாதிரியான தீய சக்திகள்லாம் நம்மளை எதுவுமே பண்ணவே பண்ணாது. ஏன்னா இந்த வாசனை எங்கே இருக்குதோ அந்த இடத்துல தெய்வ சக்திகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கூடவே நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் வந்து இந்த தர்பை. இந்த தர்பையை வந்து நம்ம இதை மாதிரி அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு அகல் விளக்கில் நம்ம இதை எரிச்சோன்னா இது வந்து எரிஞ்சு சாம்பலாக, கருப்பு சாம்பலாக வரும். அதை வந்து நம்ம ஒரு தனி அகல்லையோ இல்லை இதை மாதிரியோ எடுத்துக்கிட்டு நம்ம அது கூட இந்த அரகஜாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா அது வந்து நல்ல ஒரு பொட்டு மாதிரி ஆகிடும். இந்த சாந்து பொட்டுன்னெலாம் சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி அது ஆகிடும். அதை வந்து நம்ம தினம்தோறுமே வ வச்சுக்கலாம். இப்போ வந்து ஆஃபீஸில் நிறைய எதிரிகள் நமக்கு இருக்காங்க, மறைமுகமாக நம்மை தாக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம வைக்கலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையணும், இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் டீல் பார்க்க போகிறீங்க, அது உங்களுக்கு வெற்றியாக வரணும், அல்லது மிக முக்கியமான இன்டர்வியூ போகிறீங்க, அது வந்து உங்களுக்கு வெற்றியாக அமையணும்னா இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பின்பற்றிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் தைரியம் வரும். இந்த பொட்டு வச்சாலே உங்களுக்கு இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிடுவீங்க அப்படின்லாம் கிடையாது. இதை நீங்கள் வச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தைரியம் வரும். அதை மாதிரி மற்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை எரிச்சிட்டு நம்ம இதை மாதிரி வந்து ரெடி பண்ணிடலாம். இது எரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்தில் இது ஃபுல்லாகவே எரிஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம அரகஜாவையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த அளவு எரிஞ்சிருக்குது. இந்த தர்பையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வெறும் இந்த பவுடராக இருக்குது இல்லை, சாம்பலாக இருக்குது இல்லை, இதை மட்டும் நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் கொஞ்சமாக இதில் வந்து அரகஜா வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சாம்பலையும் இதையும் சேர்த்து நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நான் இதில் வந்து ஒரு சொட்டு நெய் வந்து சேர்த்துருக்கிறேன். நெய் சேர்த்ததால் இதை மாதிரி நம்மளுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் இந்த நம்ம நெத்தியில் வைக்கிறதுக்கு. நான் டெமோ பர்பஸ் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன் இந்த பொட்டு. நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ரெடி பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தர்பை போட்டு கொஞ்சம் அதிகமாக அரகஜா வச்சு நீங்கள் இதை மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதில் ஒரு துளி நீங்கள் உங்கள் நெத்தியில் தினம்தோறுமே அப்படி வச்சிங்கனாலே போதும். நல்ல ஒரு அது இது கருப்பாக தெரியுதுன்னா இதுக்கு மேலே நீங்கள் குங்குமம் கூட வச்சுக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் வந்து உணர முடியும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தினம்தோறும் ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.